கோலம் வைக்க போற என்ன கறி வைக்க போற சாம்பார் வச்சு கேரட் தோரன் தே கேரட் தோரத்துக்கு வெட்டிட்டு இருந்தேன் கேரட் தோரத்துக்கு இப்பவே வெட்டு வா ஆற தண்டிக்கி இருக்கு ஒண்ணு ஒண்ணு தே எங்க அம்மா இப்டி தான் தே கேரட் தோரத்துக்கு வெட்ட சொல்லி தந்திருக்கா இது உங்க அம்மா வீடு இப்போ உனக்கு கல்யாணம் முடிஞ்சாச்சி அம்மா சொல்லி தந்ததெல்லாம் இதோட மறந்துரு அ என்ன சொல்லி தரனோ அத மட்டும் செய் அப்போ எங்க அம்மா சொல்லி தந்ததெல்லாம் மறந்தறணுமா தே மாமனி அத தான எங்க அம்மா சொல்லிட்டு இருக்கா உங்க அம்மா வீட்ல உங்க அம்மா சொல்லி தந்ததெல்லாம் மறந்துருங்க நான் சொல்லி தந்தத மட்டும் தான் செய்யணும் நல்ல நினைவுல வச்சிக்கா